பல்லாக்கு தூக்க இப்போ 10 பேர் நிற்கிறாங்க. பட்டத்து தேவராணி பகட்டு சேலை கலைஞ்சிடாம பாந்தமாக அமருகிறான். பல்லாக்கு மெல்ல இப்போ நகருது, அலுங்கல் குலுங்கல் இல்லாமலே. பாதி வழியில் ஒருத்தி வந்தா வழியை மறிச்சு நிறுத்தி நின்னான். எட்டி பார்த்த ராணி அம்மா என்ன ஏது அதட்டி கேட்டாள். வழியை மறிச்சு நிறுத்தினவ வழி அறியா தனது நிலையை வழிஞ்சோடும் கண்ணீரோடு வரி வரியா சொல்லி நின்னான். படிப்படியாக புரிஞ்சு கொண்ட பகட்டு போன பட்டத்து ராணி படியோரம் வந்து நின்று வழி தேடும் அபலை பெண்ணை அழைச்சி வச்சு இருத்தி கொண்டா. இருந்தினவ புரிஞ்சு கொண்டா ஈரம் இருக்கு ராணிக்கிட்ட. ஆமாம், ராணிங்கிறதுனால அவங்களும் ரொம்ப கடுகடுப்பாக தான் இருப்பாங்கன்னு அர்த்தம் இல்லை. சும்மா எல்லாருமே அப்படி தான் காமிச்சுப்பாங்க. தலைமைன்னு வந்தப்புறம் அவங்களாம் அப்படி காமிச்சுப்பாங்க. ஆனால் அவங்களுக்குமே நிறைய ஈரம் இருக்குது இல்லையா?